அனைவருக்கும் வணக்கம். இன்று தானத்திலே சிறந்த தானம் எது என்று பேச வருகிறேன். பாரதியார் மிக அழகாக அவருடைய கவிதையில் பதிவு செய்வார். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16,000 கட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொல்றார். அதாவது அன்னதானம் வைக்கக்கூடிய சத்திரங்களை நீ 1000 கட்டுவதை விட, ஆலயம் 16,000 கோயிலை கட்டுவதை விட, பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளி நிறுத்தும். உன்னுடைய பேரு புகழுக்காக தான் நீ அதெல்லாம் செய்கிற. ஆனால் அவற்றையெல்லாம் தள்ளி எதுடா வந்து சிறந்த புண்ணியம் என்றால், ஏழை ஒருவனுக்கு கல்வி கொடுப்பது கோடி புண்ணியம் என்று பாரதியார் வந்து பதிவு செய்கிறார். அதே போல் திருமூலர் வந்து ஒரு நல்ல பதிவை செய்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு ஒரு இன்னுரை தானே அப்படின்னு சொல்லி பதிவு பண்றார். பாருங்க, அதாவது யாருக்காவது மனித இனத்தை தவிர்த்து, சரியா, இப்போ இறைவனுக்கு வந்து கோயிலுக்கு செல்ற, இறைவனை வழிபட செய்கிற அப்படின்னா அங்கே போயிட்டு உண்டியில் காசு போடணும், மாலை வாங்கி போடணும், அங்கே பெரிய செலவு செய்யணும்னு சொல்லலை அவர். ஒரு பச்சிலை, ஒரு துளசியாக இருக்கலாம், ஒரு வேப்ப இலையாக இருக்கலாம், சரியா, இது போல் ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பச்சிலையை கொண்டு போய் அந்த இறைவனுக்கு செலுத்திட்டு வணங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். யாவர்க்கமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. நீ வந்து இறைவனுக்கு செலுத்துறதுக்கு பதில் பசுவிற்கு வந்து ஒரு புற்களை வந்து அதற்கு வந்து கொடு, அதுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி பசுக்களுக்கு வந்து சாப்பிடும்படி புல்லை வந்து கொடு அதுக்கு அப்படின்னு சொல்கிறார். யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. அதாவது நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அப்படி சாப்பிட்ற போது மனித இனத்தை தவிர்த்து மற்ற காக்கை, குருவி, நாய் இப்படி வந்து மற்ற ஒரு உயிரினங்களுக்கு வந்து ஒரு கைப்பிடி உணவு கொடு அப்படின்றார். யாவர்க்கமாம் பிறர்க்கு ஒரு இன்னுரை தானே. சரி, இது எல்லாமே உன்னால் செய்ய முடியல, இறைவனுக்கு பச்சிலை கொடுக்க முடியல, பசுவிற்கு ஒரு வாயுரை கொடுக்க முடியல, உண்ணும்போது ஒரு கைப்பிடி கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா கூட ஒரு இனிமையான சொற்களையாவது பேசு அப்படின்னு சொல்றாரு. மற்றவர்களுக்கு வந்து மனசு மகிழும்படி, அவர்களிடத்தில் மனசு புண்படி பேசாமல், கடுமையான சொற்களை பேசாமல் இனிமையான சொற்களையாவது பேசு அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து மிக அழகாக வந்து பதிவு செய்கிறார். அன்பர்களே, இனியாவது நாம் மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாமல் இனிமையாக பேசி அவருடைய மனதையும் மகிழ்ச்சி உண்டாக்குமாறு செய்து நம்மளும் மகிழ்ந்து இருப்போம். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்பார்கள். அதுபோல் வந்து மற்றவர்களுக்கு நாம் கற்றதை கற்றுக் கொடுப்பது மிக சிறப்பு என்கிறார். நன்றி, வணக்கம்.